வணக்கம் நண்பர்களே, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவுல பார்க்க போறோம். என்ன டாபிக் அப்படின்னா, பாராளுமன்ற தேர்தலுக்கான தலைமை அலுவலகம் இருக்கு பாத்தீங்களா, அந்த தலைமை அலுவலகத்தை இன்னைக்கு தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் தொடங்கி வச்சிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்க முடியுது. பிஜேபிக்கான எலெக்ஷனுக்கான ஹெட் ஆபீஸை வந்து இன்னைக்கு வந்து தொடங்கி வச்சிருக்காரு. அண்ணாமலை அவர்கள் தொடங்கி வைக்கும் போது கூட பாஜகவுடைய தமிழக தேர்தல் பொறுப்பாளராக இருக்கக்கூடிய அரவிந்த் மேனன் அவர்கள், இணை பொறுப்பாளராக இருக்கக்கூடிய சுதாகர் ரெட்டி அவர்களும் கூட இருந்தாங்க அப்படிங்கிற அப்டேட்டை நம்ம பார்க்க முடியுது. அரவிந்த் மேனன் அவர்கள் மற்றும் சுதாகர் ரெட்டி அவர்களை தமிழகத்துக்கு பொறுப்பாளராக பாஜக மேலிடம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வந்த உடனேயே திராவிட கட்சிகளை சேர்ந்தவர்கள் என்ன பதிவு போட்டாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் பிஜேபியில சேருவதற்கு முக்கியமான காரணமாக இருந்தவர் BL Santhosh அவர்கள். அண்ணாமலை கர்நாடகால காவல்துறை அதிகாரியாக இருக்கும்போது BL Santhosh அவர்கள் கர்நாடக பாஜக முக்கியமான ஒரு பொறுப்புல வந்து இருந்தாரு. ஸோ அப்ப வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ஏற்பட்டு அதன் மூலமாக தான் கட்சியில வந்து சேர்ந்தாரு, பிஜேபியில வந்து சேர்ந்தாரு அப்படின்னு திராவிட கட்சிகள் நீண்ட காலமாக சொல்லிட்டு இருக்காங்க. BL Santhosh அவர்களுக்கு எந்த ஒரு ஸ்டேட் பொறுப்பும் வழங்கப்படலை, பாராளுமன்ற தேர்தலுக்கு எந்த ஒரு பொறுப்பும் வழங்கப்படலை. BL Santhosh அவர்கள் பாஜக கட்சியில வந்து புறக்கணிக்கப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியை திராவிட கட்சிகள் சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்துக்கோங்க, அண்ணாமலை அவர்களுடைய குருவான BL Santhosh அவர்களுக்கே இப்ப வந்து புறக்கணிக்கப்படுறாரு, அவருக்கே எந்த ஒரு வாய்ப்பையும் பாஜக மேலிடம் வழங்க மாட்டாங்க. போற போக்க பார்த்தா அண்ணாமலைக்கும் அதே நிலைமை தான். அதுலயும் இந்த அரவிந்த் மேனன் மற்றும் சுதாகர் ரெட்டி இருக்காங்க பாத்தீங்களா, இவங்க தீவிரமாக BL Santhosh அவர்களை எதிர்க்கக்கூடியவர்கள். அண்ணாமலைக்கு கூடிய விரைவாக ரெண்டு பேரும் கடுமையான ஒரு பதிலடி கொடுப்பாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் பதிவுகள் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா அரவிந்த் மேனனும் சுதாகர் ரெட்டியும் தமிழகம் வந்திருக்காங்க. பாஜகவுடைய ஹெட் ஆபீஸை அண்ணாமலையோட சேர்ந்து தொடங்கி வச்சிருக்காங்க. அண்ணாமலைக்கு அயோத்தி ராமர் படம் இருக்கு பாத்தீங்களா, ராமர் படத்தை அண்ணாமலைக்கு வழங்கியிருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் அந்த பிஜேபியுடைய ஹெட் ஆபீஸ்ல ராமருடைய படத்தை வந்து வச்சிருக்காரு. இப்ப என்ன அப்படின்னா, சுதாகர் ரெட்டி என்ன தெரியுமா குறிப்பிட்டிருக்காரு அண்ணாமலைய, முன்னாடி modi அவர்கள் தமிழகம் வரும்போது கோ பேக் modi அப்படின்னு வந்து சொன்னாங்க. அண்ணாமலை வந்த பிறகு welcome modi அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கிறாங்க அப்படின்னு சுதாகர் ரெட்டி அண்ணாமலையை வெகுவாக வந்து பாராட்டியிருக்காரு. அரவிந்த் மேனனும் அண்ணாமலையை வெகுவாக பாராட்டியிருக்காரு அப்படிங்கிற செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. அப்ப இவ்வளவு காலம் அரவிந்த் மேனனும் சுதாகர் ரெட்டியும் அண்ணாமலையை கடுமையாக எதிர்க்க போறாங்க அப்படின்னு நம்பிக்கை இருந்தோமே, அந்த நம்பிக்கையும் போச்சா அப்படின்னு சொல்லிட்டு திராவிட கட்சிகள் இப்ப சமூக வலைதளத்துல சோகமாக பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுது. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அண்ணாமலை இந்த கூட்டணி குறித்த விஷயங்களுக்கு சில கிளாரிட்டி வந்து கொடுத்திருக்காரு. என்னன்னா, நட்டா அவர்கள் பிப்ரவரி 11ஆம் தேதி வருகை தர போறாரு. நட்டா அவர்கள் வருகை தரும்போது கூட்டணி குறித்த சில ஐடியா இருக்கும், எந்தெந்த கட்சிகள் பாஜகவுடைய அணியில இருக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காருங்க. modi அவர்கள் 25ஆம் தேதி வருவாரு. தேசிய ஜனநாயக கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் தமிழகத்துல இடம் பிடிக்க போகுது அப்படிங்கிறது கிளியரா தெரிஞ்சிடும் பிப்ரவரி 25ஆம் தேதி அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. அப்ப ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதாவது, இவ்வளவு சட்டமன்ற தொகுதிகளை நீங்க பாத யாத்திரை மூலமாக கவர் பண்ணியிருக்கீங்க, எவ்வளவு ஆதரவு உங்களுக்கு கிரவுண்ட்ல வந்து இருக்கு?
எவ்வளவு சதவீதத்தை இந்த மக்களவை தேர்தலில் பாஜக வாங்கும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கிட்ட ஒரு கேள்வியை நிருபர் வந்து கேட்டிருக்காரு. நியூஸ் 18ஓட நேற்று வந்து ஒரு நேர்காணல்ல அண்ணாமலை என்ன சொல்லியிருந்தாருன்னா, 18% நாங்கள் வந்து கோல் வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு செய்தியாளர்கிட்ட என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, அதாவது எல்லாருமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வாக்கு சதவீதத்தை நாங்கள் வந்து வாங்குவோம், அது மட்டும் இல்லாம எம்பிக்களையும் பெறுவோம், எம்பி இந்த பாராளுமன்ற தொகுதிகளையும் ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கான்பிடண்டா இருக்காரு. அதாவது எல்லாரும் வியக்கக்கூடிய அளவுக்கு தமிழகத்துல பாஜக இந்த முறை வாக்குகளை வந்து பெறும் அப்படிங்கிறதையும், சில பாராளுமன்ற தொகுதிகளையும் ஜெயிப்போம், நிறைய தொகுதிகளில், அதாவது நிறைய தொகுதிகளை ஜெயிப்போம், சில தொகுதிகளில் ரெண்டாவது பிளேஸ் வருவோம் அப்படிங்கிறது அண்ணாமலையுடைய கணிப்பாக இருக்கு. என்ன நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. அடுத்து பங்காளி கட்சிகள் குறித்து என்ன குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நாங்க யாருக்கும் எதிரி கிடையாது, பங்காளிகள் எங்களை பகையாளிகளாக நினைச்சா அதற்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னு அண்ணாமலை இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்புல வந்து பேசியிருக்காருங்க. இதுதான் இன்னொரு விஷயம். தொண்டர்களுக்கு, பாஜக நிர்வாகிகளுக்கு என்ன ஒரு ஆர்டர் போட்டிருக்காரு, என்ன ஒரு கட்டளையை பிறப்பிச்சிருக்காரு அப்படின்னா, இன்னும் 75 நாள் இருக்கு. இந்த 75 நாட்கள் உங்களுடைய வேலையை டபுள் ஆக்குங்க, இரட்டிப்பாக்குங்க. பதவியில இருக்கிறவங்க, பதவியில இல்லாதவங்க, பதவிக்காக வெயிட் பண்றவங்க, கட்சியில ஒரு பொறுப்புக்காக வந்து வெயிட் பண்றவங்க, அதாவது எந்த பொறுப்புமே இல்லை பாஜகவுடைய ஆதரவாளர் அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே அடுத்த 75 நாளைக்கு அவங்கவுங்க வேலைகளை டபுள் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காரு. ஸோ அந்த வீடியோவும் சமூக வலைதளத்தில் வைரலாக ஷேர் ஆகுது. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோவுக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.